நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மர்மமான அதிசய குறி சொல்லும் கல் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த மர்மமான அதிசய குறி சொல்லும் கல் என்பது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள மலப்பூர் நாடு ஊராட்சியில் பிரசித்தி பெற்ற அறப்பளீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு அருளும் அறப்பளீஸ்வரருக்கு சிறப்பான வரலாறு உண்டு. அதேபோல் கோவில் உள் பிரகாரங்களில் உள்ள மற்ற தெய்வங்களுக்கும் வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் கருவறைக்கு பின்புறம் ஓரத்தில் மர்மமான அதிசய குறி சொல்லும் கல் என்று ஒன்று உள்ளது. பழங்காலத்தில் இந்த கல்லின் மீது காணப்படும் உருண்டை வடிவிலான மற்றொரு கல்லில் முதலில் வலது கையை வைத்து அதன் மேல் இடது கையை வைத்து நினைத்ததை மனதில் வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்போது வேண்டுதல் நிறைவேறி விடும் என்பதை உறுதிப்படுத்த அந்த உருண்டையான கல் சுற்றுமாம். இதனால் மலைவாழ் மக்கள் பலரும் முக்கியமான வேண்டுதல்களை அங்கு வந்து நிறைவேற்றி சென்றிருக்கிறார்கள். தற்போதும் அந்த கல்லின் மீது கைகளை வைப்போர் சிலருக்கு அவர்களின் வேண்டுதல் உறுதிப்படுத்தப்படுகிறது. கொல்லிமலையை சுற்றி பார்க்க வரும் சுற்றுலா பயணிகள் பலரும் தற்போது அந்த கல்லை கண்டு அதன் தன்மையை உணர்ந்து தங்கள் வேண்டுதலை முன் வைக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.